விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி Namma Vivasayam சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா, அதாவது நெல் வச்சு சில பேர் லாபம் அடைக்க மாட்டேன்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அதில் வந்து ஏ டு இசட் வந்து நம்ம எல்லாமே கூலி ஆள் வைக்கிறதுனால தான் அதில் லாபம் நம்ம எதுவும் எடுக்கிறது இல்லை. அதாவது ஸ்டார்டிங் வயல் ஓட்டுறதுலேருந்து அடுத்தது மறித்து கட்டுறதுலேருந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம அதிக வந்து செலவாகிறதே வந்து என்னென்னா நாற்று விட்டு நம்ம நடுறோம் பார்த்தீங்களா, கூலி ஆளில் அதில் வந்து இந்த நடவுல வந்து அதிகமாக இழுத்துரும். ஏன்னா ஒரு ஏக்கர் நடுறதுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் இப்படிலாம் போயிட்டுருக்காங்க, அதிக ரேட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மிச்சப்படுத்துறதுக்கோசரம் தான் இப்போ நெல் விதை இயந்திரம்னு ஒன்று வந்திருக்கு. இது வந்து இப்போ பரவலாக நிறைய இடத்துல இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சில இடத்தெல்லாம் பண்ணாத இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஏரியாவெல்லாம் இதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கள்ளக்குறிச்சி ஏரியாவெல்லாம் இது பேர் இப்போ சில பேர் நிறைய பேர் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதே போல் வந்து இதுக்கு வந்து நாற்று விடுற வேலையோ இல்லை மற்ற இதுக்கோ எதுக்கும் ஒரு வேலை கிடையாது. இது நார்மலாக இதில் வந்து ஒரு பத்தாயிரரூபா மிச்சப்படுத்தலாம்னு வச்சுங்களேன். ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் செலவாகுதுன்னா பாதிக்கு பாதி மிச்சப்படுத்தலாம். அந்த மிச்சம் வந்து நமக்கு லாபம் தான். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து நெல் நம்ம எப்பவுமே வந்து இந்த மெ மிஷினில் வந்து இப்படி தான் நெல் நம்ம கொட்ட போகிறோம். இது வந்து வாடகைக்கு நீங்கள் எடுத்திங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபா, இரநூறுவா இல்லை முந்நூறுரூவா. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கே நூற்றம்பது இரநூறுவா தான். நம்ம இழுக்கணும் அப்படின்னா மூணு ஏக்கர் வரைக்கும் ஒரு ஆள் இழுக்கலாம். இவ்வளோ தான். இது வந்து எப்படிங்கிறத நான் விளக்கமாக உங்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் எந்த நெல் வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த நெல் தான் இல்லை. ஏன்னா விதை விதை இப்போ விதை நேர்த்தி பண்ணுறது எப்படியும் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நெல் விதை நேர்த்தி எல்லாத்துக்கும் நார்மலாக நாற்று விடுறதுக்கு என்ன நம்ம விதை பண்ணுவோமோ அதே தான் இதுக்கும் நம்ம விதை பண்ண போகிறோம்.
இருபது கிலோ போதும், அது பதினஞ்சு கிலோவே போதும். என்னுடைய கணக்கு வந்து நான் சொல்கிறது பாஞ்சு கிலோ போதுங்கிறாங்க அக்ரியே.
அந்த ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம நாற்றை ஊ நெல்லை ஊற வச்சு திரும்ப எடுத்து அதை விதை பண்ணி அந்த முளைப்பு தட்டுறதுக்கு வைப்போம்.
நாம் ஒரு இருபது கிலோ வச்சுக்க,
அவ்வளோதான். இது வந்து ஏக்கருக்கு முன்னன்னா நீங்கள் நார்மலாக நடவு செய்யணும்னா மோ எப்படியா
இதான் மீதி போடுற, அதான் நாற்று விட்டு வந்துட்டாங்க.
பாஞ்சு பாஞ்சு கிலோ மீதி போடும்.
இருந்தாலும் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ வந்து நாற்று விடுவீங்க. அதை பிடுங்கி திரும்ப நம்ம வயலில்
ம்.
பதிமூணு கிலோ
போட்டு அதுக்கு நம்ம கூ ஆளில் கூப்பிட்டு வந்து நடவு செய்கிறதுக்குள்ளே ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு
பதிமூணு கிலோ போதும் கரெக்டாக சொல்கிறாங்க.
ம்.
அதில் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் செலவு.
நெல் சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சேறு சேறு நிலம் இருக்கிறது கொஞ்சம் அதிகமாக கொட்டும்.
இது அப்படி கிடையாது. ஒரே ஒரு ஆள் நம்மளே ஒரு நார்மலாக எப்பயும்
ஆமாம்.
இது பொன்மண் சீக்காங்கிறது கொஞ்சம் சரி மண் இல்லை.
வயல் ஓட்டுற மாதிரி ஓட்டி நம்ம பரம்படித்து அந்த தண்ணியை ஃபுல்லாக வெளியே எடுத்து விட்ருங்க.
இதுலேயே பாரு பன்னெண்டு நெல் வரைக்கும் கொட்டிக்குது.
தண்ணி இருக்கக்கூடாது நம்ம வயலில். தண்ணி ஃபுல்லாக வெளியே எடுத்து விட்டு அப்படி பிறகு நீங்கள் இதுமாரி நான் நெல்லை வந்து இந்தமாரி இந்த மிஷின் அங்கே நீங்கள் அக்ரோ சென்டர்லையும் கிடைக்கும், இல்லை சில பேர் நம்ம ஏரியாவில் வந்து வாடகைக்கும் கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம், ஒம்பது நெல் கம்மி கிடையாது.
அதிகமாக விழுது ஒரு இடத்துல, அது வரைக்கும் தான் விழும்.
அவங்கள விசாரித்து இந்த மிஷின் எடுத்துங்க. இல்லை நமக்கு சொந்தமாக ஒரு மிஷின் வேணும், இப்போ அஞ்சு ஆறு ஏக்கர் இருக்குது அப்படின்னா வெறும் ஆறாயிரம் ரூபாய்.
அடைப்பு எப்படியோ அப்படித்தான் நேருக்கு நேரம் இப்போ ஒன்றும் இல்லை.
ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபாய் தான் இந்த மிஷின்.
இது கொஞ்சம் நப்பு இருக்குண்ணா, நப்பு இல்லைன்னா இன்னும் அதிகமாக ஓட்டுண்ணா.
ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் டு ஆறாயிரத்துக்கு உள்ளே தான் இந்த மிஷின், அதுக்கு மேலெலாம் போகாது. நீங்கள் வாங்கி வச்சுட்டாலும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாகும்.
ஈரம் இருக்கிறதுனால கொட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இதை வாங்கி நீங்கள் இதேமாதிரி நெல் கொட்டிட்டு இதுமாதிரி இழுக்க போகிறீங்க, அவ்வளோதான்.
பாஞ்சு கிலோ பூரா கொலை போல கொட்டணும், இன்னும் இறங்கணும் பத்திரமா.
இழுத்துட்டிங்க அப்படின்னா லைனு சாலை நடவு நடுவீங்கல்ல,
இது நப்பு இருக்கிறது தேவலாம்
இதில் ஓட்ட
அதே சேம் தான்.
போல இருக்கு.
ஓட்டை ஓட்டை வேறு வேறு இருக்குதா?
ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு முக்கால் அடிக்கு முக்கால் அடிக்கு கரெக்டாக ஒரு அஞ்சு நெல், நாலு நாலு நெல், எட்டு நெல், பத்து நெல், பன்னெண்டு நெல், பதினாலு நெல் வரைக்கும் விழும்.
ம். அந்த இதுலேயே லைன்லேயே கொண்டு வா.
அதில் ஓட்டை பெரிய ஓட்டை இருக்குது, சின்ன ஓட்டை இருக்குது, எந்த ஓட்டையில் வேணாலும் விழுந்துட்டு இருக்கும். அப்படிங்குள்ள ஒரு பத்து நெல் பன்னெண்டு நெல் கூட விழும். அப்படிங்குள்ள இது வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதுதான் திரும்ப நடவு எப்படி அந்த இதுலேருந்து ஸ்டார்டிங் வரைக்கும் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
வேணாம் வேணாம்,
அடுத்து வந்து ஒரு அஞ்சு நாள் நாற்று எப்படி இருக்கும், பத்து நாள் நாற்று இருக்கும்.
நெல் கம்மியாக இருக்கும். எந்த இது மரிசி தான் பிரச்சனையாக இருக்குது.
ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அது வந்து வயல் மாதிரியே தெரியாது. ஏன்னா அங்கங்கேயும் சும்மா ஒன்று ஒன்று அப்படி பில்லு முளையிற மாதிரி தான் முளையும்.
ஏறி ஏற இறங்கிறது.
அதே வந்து அறுவடை டைமில், அதாவது குத்து கட்டுற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா என்னப்பா நம்ம விட்ட நாத்தா எப்படி இருக்குன்னு அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க.
இதில் எப்படி நாலு நெல் அஞ்சு
அந்த மாரிலாம் இருக்கும். ஏன்னா இப்போ இதெல்லாம் ஒரு பெஸ்ட் ஐடியா, அதாவது செலவு கம்மி.
இல்லையா இல்லையா கண்ணு கண்ணு அடிக்குதா பாரு.
இப்போ மற்ற இதெல்லாம் லாபகரமாக பயிர் எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் லாபம் இருக்குன்னா வருஷ கணக்கு பயிர் இருக்கும்.
கரெக்டாக அங் அங் அங்கே வந்து த போட்டே போ.
அதாவது இப்போ ஒரு டைம் வச்சா ஒரு ஒரு வருஷம் கழித்து வெட்டுற பயிர் வந்து இப்போ கரும்புலாம் ஒரு வருஷம் கழித்து வெட்டுறாங்க, அதுலேயே இப்போ லாபம் இல்லைன்றாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் அதெல்லாம் நல்ல லாபம் இருந்துச்சு கரும்பு இந்தமாரி. இதில் நெல்லில் ஏன் லாபம் கிடைக்கல அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து அதுக்கு ஆள் கூலிகள் அதிகம், அதனால தான் லாபம் கிடைக்கிறது இல்லை. மற்றபடி நெல்லுலேயும் நல்ல லாபம் இருக்குது, பட் ஆள் கூலிங்க அதில் பாதி போயிடுது.
அது அதிகமாக இருக்குது. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு நெல் கிடக்குது ஓரலாம்.
நெல் அறுக்கிறதுலேருந்து நடவு செய்கிறதுலேருந்து பயிர் தூக்கி போடுறதுலேருந்து வரப்பு வெட்டுறதுலேருந்து, அதனால் எல்லாமே நம்மளே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ப ஓகே.
இன்னொரு இதெல்லாம் வந்து இந்த அந்த இடத்துல வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு நெல் கிடக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் நெல்லையும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு அடிக்கு ஒரு அடி தான் ஒன்று விழும், முக்கால் அடிக்கு முக்கால் அடிக்கு பக்கம் பக்கமாக விழும்.
ஒரு இடத்துல எட்டு நெல் கிடக்குது. இப்படி அந்த மாரிலாம் கிடக்குது.
அப்படி இப்போ விழாத இடத்துல வந்து விழாத இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சைடில் நம்ம நாற்று விட்டு வச்சா திரும்ப அப்புறம் வந்து ஒரு பட்டும்
இது வந்து அப்புறம் திரும்பி களை பறிக்கும் போது களைச்சி நடணுமா?
ஆஹான், களைக்க வேண்டாம்.
பட்டாத இடத்துல விழாத இடத்துல நம்ம எடுத்து பிடுங்கி நட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பயிர் மூணு பயிர் நட்டுக்கலாம்.
நெல் இல்லாத பயிர் இல்லாத இடத்துல இருக்குல்ல, அது ஏதோ ஒன்று ரெண்டு அப்படி நட்டுக்கலாம்.
இதுதான் அதோடைய ஃபுல் மெத்தட். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்தமாரி லைனாக இழுக்க போகிறீங்க. அந்த போன சக்கரத்துலேயே அடுத்த சக்கரத்தை தூக்கி வச்சு இப்படி மாற்றி வச்சு இழுக்கிறது தான்.
அது பள்ளம் வாங்க இந்த பள்ளம் கிடக்குதுல்ல, நாற்று எப்படியோ அதே மாதிரி தான்.
வேறு எந்த ஒரு மெத்தடும் இதில் கிடையாது.
ம், அதெல்லாம் முளைஞ்சிரும், அது வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டே இப்படி சுற்றுது பார்த்தீங்களா, அதிலேயே விழுந்துட்டு இருக்கும். இந்த காலடியில் விழுது அது முளையுமான்னு கேட்குறீங்கன்னா அதுவும் கண்டிப்பாக முளையும், அதுவும் நல்லாவே முளையும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா காலடியில் விழுறது முளையுமா முளையாதான்னு யோசிப்பீங்க, அப்படிலாம் கிடையாது. அதுலேயும் உங்களுக்கு கண்டிப்பாக முளையும்.
டக்கு டக்குன்னு போ, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
இந்தமாரி தான் நீங்கள் லைனாக பிடிச்சி இழுக்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
உனக்கு வீயற நெல் வீந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இது வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் கூட ஒரு சில பேர் இருக்கிறாங்க, ரெண்டு மூணு பேர் மாற்றி மாற்றி இழுத்துனா அதிகமாகவும் இழுக்கலாம். ஒரே ஆள் இழுத்தா தான் கொஞ்சம் டயர்ட் ஆகிடுவாங்க. ஏன்னா வயலில் நடந்து போகணும் அப்படிங்கிறது தான்.
காலைடா தூக்கி வையா, என்ன நெருக்கம் இருக்குது? என் காலம் கொஞ்சம் எடையா இருக்குது, உனக்கு சாணுக்கு சாணு வைக்கிறியா?
எப்படி மாட்டில் நம்ம பரம்பு ஓட்டுறோமோ அதே சேம் தான் இதுலேயும், வேறு எந்த மெத்தடும் கிடையாது.
ஆ, காலை கொஞ்சம் எடையை தள்ளி வைய.
ஆனால் ப்ளைனாக இருக்குது. இது வந்து ஒரு நிறைய பேர்த்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு ஒரு ஏக்கர் நடுறவங்களே என்ன
ஒரு ஆட்டை ஆட்டிட்டு வீந்துக்கும்.
அது ஓரத்தில் ஒரு ஆட்டு ஆட்டு.
பண்ணுவாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறுரூவா கொடுத்து அவங்க அதை நடவே பண்ணிடலாம். ஏன்னா நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்து அந்த பயிர் தூக்கி போடுறதோட செலவு பார்த்திங்கன்னா ஐயாயிரம் கொடுத்து அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரரூபா அந்த ஒரு ஏக்கர் நடுறதுக்கு ஒரு ஐயாயிரரூபா செலவாகும். இது கரெக்டாக நமக்கு என்ன பண்ணும், ஒரு ஐ ஒரு ஏக்கருக்கு ஐயாயிரம் செலவாகிறதுல நெல் வந்து அதிகமாக பிடிக்கும். அதாவது ஒரு ரெண்டு மூட்டை, அதாவது எத்தனை மூட்டைனா ஒரு ஒரு சிப்பமோ ஒன்றரை சிப்பமோ போடுவாங்கன்னு வச்சுங்களேன். சிப்பம்னா ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது கிலோ வரைக்கும் நெல் விதை போடுவாங்க. இதில் அதிகபட்சம் தேவையில்லை, பத்து கிலோ அதிகபட்சம் போனால் பன்னெண்டு கிலோ பதினஞ்சு கிலோ புள்ளியே தான், அதுக்கு மேலே தேவையில்லை. இந்த பதினஞ்சு கிலோக்குள்ளே நம்ம வந்து பூராவும் நடவு பண்ணிடலாம். நடவு பண்ணிடலாம், அருமையாகவும் குத்து கட்டும். ஏன்னா சாலை நடவு மாரி வீந்துடும். இதில் சாலை நடவுக்கு வேறு எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க. இவ்வளோ தான். உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் இது எப்படி வந்து பயிர் எத்தனை நாளில் வளருது, எத்தனை நாளில் வந்து களை பறிக்கணும், எத்தனை நாளில் வந்து தண்ணி கட்டணும், அதாவது இயற்கை உரம் பண்ணலாமா இல்லை செயற்கை பண்ணலாமா, ரெண்டுத்தில் எது வேணால் பண்ணலாம். நமக்கு வந்து சாப்பாட்டுக்கோ இல்லை நமக்கு வந்து கடைக்கு போகிறதோ மினிமம் வந்து நம்ம அதுலேயும் ஒரு செலவு கம்மி பண்ணலாம். இயற்கை உரத்தை பயன்படுத்துங்க. அதாவது எந்த ஒரு கெமிக்கல் மருந்தும் அதில் அடிக்க வேண்டாம். நமக்கு வந்து ஈல்டு தருதுங்க, நல்லா ஈல்டு தரணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சில பேர் கெமிக்கல் மருந்து அடிக்கிறாங்க. அந்த கெமிக்கல் மருந்து தேவையே இல்லை. நமக்கு இயற்கையாக நமக்கு வந்து மாட்டு சாணம், பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம் இந்தமாரி இதெல்லாம் அடித்தோம் அப்படின்னாவே போதும், நமக்கு போதுமானது. அதாவது கெமிக்கல் பண்ணி பத்து மூட்டை வரதே இயற்கை பண்ணி எட்டு மூட்டை வந்தாலும் உங்களுக்கு லாபம் தான். அந்த ரெண்டாயிரரூபாய் இதில் செலவு கம்மி, உங்களுக்கு ஒரு இதுவும் கம்மி தான். அதனால் வந்து கெமிக்கல் முடிஞ்ச அளவு கெமிக்கலை குறைச்சிட்டு நம்ம இயற்கையை வளர்ப்போம், சரிங்களா? உங்களுக்கு அடுத்த வீடியோவில் என்னென்ன நான் பண்ணணும் அப்படிங்கிற மெத்தடும் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஏன்னா இது வந்து நேற்று தான் நான் வந்து இந்த விதை நெல் விதை வந்து நான் எடுத்து வீடியோ எடுத்தது. அடுத்து ஒரு இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆகும் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு, நெக்ஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறது. இதோடைய பார்ட்டு ரெண்டு வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதாவது எத்தனை நாளில் பயிர் முளையுது, எத்தனை நாளில் வந்து களை பறிக்கணும், அதுக்கு எத்தனை நாளில் வந்து நீங்கள் இயற்கை உரங்களோ இல்லை செயற்கை உரங்களோ பண்ணுறீங்க அப்படின்னா அது எத்தனை நாளில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பண்ணக்குள்ளே நீங்கள் வந்து செயற்கை தாங்க நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், யூரியா இந்த மாதிரி தான் போடுவோம்னா அதெல்லாம் எதுவும் போட வேண்டாம். இப்போ போடக்குள்ளே நீங்கள் நார்மலாக நட்டாவே போதும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.